அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பெயர் பிரேமா கோவிந்தராஜ். அம்மாவின் கையளவு சோறு சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றி. வருகின்ற முப்பதாம் தேதி, அதாவது நவம்பர் முப்பதாம் தேதியோட நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆக போகுதுங்க. ரொம்பவே நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்குறீங்க. கிட்டத்தட்ட நான் மூவாயிரத்தி நானூறு watch hours வந்துடுச்சு. இன்னும் ஒரு அறநூறு watch hours வரணும். ஆனால் ஒரு ஒரு வருஷம் ஆகிறப்பவே நமக்கு இந்த அளவுக்கு நம்மளோட சேனல் ரீச் ஆனது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்கு நீங்களாம் தான் காரணம். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட ச ஆதரவை எனக்கு கொடுத்துட்டு இருங்க. இது எங்கள் அம்மாவோட ஞாபகமாக முத முதல்ல ஒரு வீடியோ போட்டேங்க. அதாவது தொண்ணூறுகளில் இந்த வீடியோ தொண்ணூறில் உள்ளவங்க பார்த்துட்ருக்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தொண்ணூறுகளில் வந்து ரேஷன் கடை அரிசி எவ்வளோ சாப்பிட கஷ்டமாக இருக்கும், அந்த அரிசி வந்து எவ்வளோ நாற்றமாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த தொண்ணூறுகளில் ரேஷனில் அரிசி வாங்கி எங்கள் அம்மாவும் நானும் புளித்தண்ணி தாளித்து பக்கத்தில் ஒரு கடலை துவையல் அரைச்சி வச்சு சாப்பிட்ட நாட்கள் அது. வாரத்தில் நாலு நாள் அந்த புளித்தண்ணியும் துவையலும் தான் எங்கள் வீட்டில். அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம் அது. ஆனால் அந்த புளித்தண்ணி அம்மா கையால் செஞ்சு கொடுக்குறப்ப அது ஒரு அலாதியான ஒரு ருசி. எவ்வளோ அந்த அரிசி வந்து நாலஞ்சு தடவை சுடு தண்ணி வச்சு கழுவுவாங்க, அவ்வளோ நாற்றம் அடிக்கும். ஆனாலும் அந்த புளித்தண்ணி வச்சு சாப்பிடும்போது கஷ்டமே தெரியலைங்க அந்த காலத்துலலாம். உண்மையை சொல்ல போனால் அந்த புளித்தண்ணிக்கு இன்றைக்கும் எந்த சாப்பாடுமே ஈடாகாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அம்மாவோட அந்த ஒரு கைப்பக்குவம். தொண்ணூறுகளில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் நானும் ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் அது. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட காலம். வெள்ளிக்கிழமை எங்கள் அம்மா பீடி கம்பெனிக்கு போயிட்டு பீடி கொடுத்துட்டு வெள்ளிக்கிழமை தான் சம்பளம். சாயங்காலம் வெ சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. சனிக்கிழமை மட்டும் காய் வாங்கி சாம்பாரோ புளிக்குழம்போ அந்த மாதிரி விற்பாங்க. அப்பளம் பொரிச்சுப்போம். ரேஷன் அரிசி தான். ஞாயிற்றுக்கிழமை சந்தை இருக்கும். அப்போ எங்கள் அக்கா வீட்லேயும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, ரெண்டு சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலை. அப்போ எங்கள் அம்மா சந்தையில் ஜாமான் வாங்கிட்டு எங்கிட்ட தான் கொடுத்து அனுப்புவாங்க. அக்கா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போனோம். இர ராத்திரி நேரங்களில் சாப்பாடே இருக்காது. ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு இருக்கும். அதில் கொஞ்சம் நல்லா ஒரு செம்பு நிறையா தண்ணியை ஊற்றி அந்த ஒரு கைப்பிடி சாப்பாடை ஆளுக்கு பாதியாக நாங்கள் சாப்பிட்டு அம்மாவும் நானும் தூங்கின காலங்கள் தொண்ணூறு.
இன்றைக்கி நான் இன்றைக்கி கடவுள் வந்து எல்லாமே கொடுத்துருக்குறாரு. கடவுள் புண்ணியத்தில் என் கணவர் வந்து வீட்டில் எல்லா ஜாமானும் வாங்கி போட்டுடுறாங்க. நினச்சா என்ன வேணுமோ வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு தருணத்தை கடவுள் எனக்கு கொடுத்துருக்குறாரு. அதை நான் என்றைக்குமே மறக்க மறக்க மாட்டேன். மொத மொதல் வீடியோ அதுதாங்க. அதோட லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மொத முதல்ல நான் நினச்சேன், அம்மா நீ உன் கையில் அடிக்கடி சாப்பிட்ட ஒரு ச உணவுனா எனக்கு விவரம் தெரிஞ்சு அந்த புளி தண்ணி இந்த சேனல் ஆரம்பிக்கிறம்மா, நல்ல ஒரு சப்போர்ட்டு மக்கள் மத்தியில் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஆரம்பித்தேன். ஆனால் இன்றளவுலேயும் எனக்கு வந்து ஒரு ஆசை உண்டு. அதாவது எங்கள் வீட்டில் என்னென்னா, யாருக்கு பிறந்தநாள் வந்தாலும் அன்னைக்கு நான் வந்து என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ புளி சாதமோ லெமன் சாதமோ தாளித்து ஒரு கிலோ சக்கரை பொங்கல் செஞ்சு கோயில் வாசலில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது வழக்கம். ஆனால் இப் இப்போ நானும் என் கணவரும் யோசிச்சிருக்கோம், மாதத்தில் ஒரு நாளாவது அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சதை சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு யோசிச்சிருக்கிறோம். ஆனால் எனக்கு என்னென்னா, என்னோடய வருமானத்தில் நான் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. கடவுள் அந்த தருணத்தையும் எனக்கு கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். எங்கள் அம்மாவோட சப்போர்ட்டும் எனக்கு இருக்கும்னு நம்புகிறேங்க. எப்போவுமே அம்மாக்கள் வந்து அவங்க கட காலம் கடந்து போயிருந்தாலும் பிள்ளைங்களுக்கு எப்போவுமே தெய்வமாக நிற்பாங்கங்கிறது என்னோடய நம்பிக்கை. அதே மாதிரி நீங்களும் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ஃபோன் மூலயமா தான் நம்ம ஒரு பாண்டிங். சப்ஸ்கிரைபர் நீங்கள், நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. நீங்கள் பார்க்குற அந்த வீடியோஸ்னால் எனக்கு வியூஸ் அதிகமாகி நல்ல ஒரு வருமானம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாதத்தில் ஒரு இருபது பேருக்காவது சாப்பாடு கொடுப்பேங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இதை நான் வந்து இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தான் நான் சேனல் ஆரம்பித்தேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சம்பாதிச்சாலும் அதில் ஒரு பங்கு நான் இல்லாதவங்களுக்கு சாப்பாடாக கொடுக்கணுங்கிறது என்னோடய ஆசை. கண்டிப்பாக அப்படி நான் சாப்பாடு கொடுக்கும்போது நான் உங்களோட அந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ammavinkaiaalavusooru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.